இலங்கை திருநாட்டின் தலைநகர் கொழும்பு பதிமூன்று கதிரேசன் வீதி ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி திருக்கோயில் மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெரும் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஏழாம் மாதம் இரண்டாம் திகதி காலை கணபதி வழிபாடுகளோடு பூர்வாங்க கிரிகைகள் அனைத்தும் ஆரம்பமாகும். ஏழாம் மாதம் ஐந்தாம் ஆறாம் திகதிகளில் பக்த அடியவர்களின் கரங்களூடாக எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வுகள் இடம்பெறும். ஏழாம் மாதம் ஏழாம் திகதி காலை கணபதி வழிபாடுகளோடு பூஜைகள் ஆரம்பமாக்கி சிவாச்சாரியார்களின் மந்திரங்கள் வேதங்கள் முழங்க யாகங்கள் என்பன வளர்க்கப்பட்டு மங்கள வாத்தியங்கள் இசை முழங்க பக்த அடியவர்களின் அரோகரா கோஷங்கள் முழங்க சுபமுகூர்த்த சுபவேளையில் மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெரும் விழா இடம்பெற உள்ளது. உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் வாரீர், ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி அருள் பெறுவீர்.